Hello world. Daily எல்லாருக்குமே வீட்டு வேலையோட ஏதாவது ஒரு வெளி வேலை கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி எங்களுக்கு அப்படித்தான், ஒரு வேலையில் ரெண்டு மூணு வேலை வெளியில் இருக்குது. கிளம்ப போகிறோம். நீங்களும் வாங்கல எங்களோட போய் பார்க்கலாம் என்னெல்லாம் செய்கிறோன்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொழுது எனக்கு ஒரு சின்ன பயத்தோட ஒரு டென்ஷனோட தான் விடிஞ்சிச்சு. ஏன்னா எனக்கு டென்டல் க்ளீனிங் இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிரைவில் எங்களோட டென்டல் ஆஃபீஸ் வந்துட்டோம். இதுதான் அந்த ஏரியா பாருங்கள். உண்மையிலே க்ளீனான ஒரு கிளினிக் அப்படி தான் சொல்ல வேணும். பிள்ளைங்களை வந்து வெயிட்டிங் ஏரியாவில் இருக்க வச்சுட்டு நான் வந்து அந்த க்ளீனிங் ரூமுக்குள்ளே போயிட்டேன். இதுதான் அந்த ரூம் பாருங்கள். சுற்றி பார்த்தா எல்லாமே பயங்கரமான எக்யூப்மெண்ட்ஸ், டூல்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அவ்வளோ ஒரு டென்ஷன் இருந்தாலும் மேலுக்கு ஒரு டிவி வச்சுருக்காங்க. அதில் நாங்கள் விருப்பமான ஒரு ஷோ செலக்ட் பண்ணி சொன்னோன்னா அதை போட்டு விடுவாங்க. பிள்ளைங்க வெளியில் தண்ணி மட்டும் எடுத்து குடிச்சேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க ஜூஸ் வச்சுருக்காங்க, வேறு பாப் ஏதோ இதெல்லாம் வச்சுருக்காங்க.
அப்பாயின்மெண்ட் முடிச்சு வந்துட்டோம். அங்கே ஒரு கூஸ் ஃபேமிலி ஒன்று போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு குட்டி ஃபேமிலி. இங்கே பின்னாடி வந்து தான் இந்த லோகன் க்ரீக்ன்ற ஒரு தண்ணி ஒரு ஏரியா இருக்கு, ஒரு க்ரீக் ஒன்று. ஸோ அங்கே தான் அவங்க போயிட்டு இருக்காங்க குடும்பமா. Ah, how cute.
உட்காந்துட்டு போகுது.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைன் போட்டிருக்கு, டு not டிஸ்டர்ப்னு. அவங்க ஜாலியாக போயிட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு அப்பாயின்மெண்ட் முடிஞ்சு க்ளீனிங் தான், ரெகுலர் க்ளீனிங். இனிமே சிக்ஸ் மந்த்ஸில் இருக்கு மறுபடியுமே.
நான் பயந்துட்டு எது வந்து எதுக்கு போறேன்னாலுமே எங்களுக்கு பயம். இது கூட பயம் தான், கிளீனிங் தான் இருந்தாலுமே அவ்வளோ பயமோட வந்தோம்.
ம்
ஆனா ஒண்ணுமே இல்லை, எல்லாமே ஸ்மூத்தா
ஒரு குடி பேக் ஒன்று தந்திருக்காங்க வித் அது எல்லாருக்குமே கொடுப்பாங்க.
பேபி மாதிரி ஒரு குடி பேக்.
So yeah, that was fun. பக்கத்துல போகுது. Ah, they're so fluffy. Oh, I just want to hold it. I remember uh, இது என்ன, மார்க்கம்ல நாங்க இருக்கும்போது அங்க வந்து எவ்ரி சாட்டர்டேயோ சண்டேயோ என்னமோ.
Yeah, give me, give me the phone.
So yeah, duckies பார்த்தோன்னு தான் ஞாபகம் வந்துச்சு. மார்க்கம்ல நாங்கள் இருக்கும்போது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வந்து மெயின் ஸ்ட்ரீட் மார்க்கம்ல ஒரு ஃபேர் மாதிரி ஒரு ஃபார்மர்ஸ் மார்க்கெட் எவ்ரி சாட்டர்டேயோ சண்டேயாமா ஏதோ ஒன்று நடக்கும். அப்போ அந்த ரோட் ஃபுல்லாக மூடி அப்படி ஃபார்ம் அனிமல்ஸ், குட்டி vendors, restaurants, hot dog stand அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ அங்கே வந்து நிறைய ஃபார்ம் அனிமல்ஸ் சேலுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இன்க்ளூடிங் குட்டி சிக்ஸ், குட்டி டக்லிங்ஸ், பீகாக், பனீஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வருவாங்க. வேணும்னா வாங்கலாம். ஸோ அங்கே தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக ஒரு டக்கியை நான் கையில் தூக்கி பிடிச்சேன். And it was very cute. That's my story.
இதுதானே
அவ்வளோதான். Comment. Zubin,
Ah.
எங்க இப்போ மெயின் ரோடுக்கு போகுதுங்க? White duckies, come back. Mm.
என்னம்மா heat?
Heater?
Sorry.
Heat.
Mm. Mm. This is mango bubbly.
Mm.
இப்போ நாங்கள் என்ன செய்யணும்?
Aren't you gonna do your signature moves after drinking something or eating something?
Oh yeah.
Oh. அம்மா, உங்களோட என்ன ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு காட்டுங்களேன்.
Rice.
ப்ரைஸா?
அதான் அந்த கிஃப்ட் whatever.
இந்த வாரேன். இதுதான் உங்களோட டென்டல்,
ஆ. ம்.
லோகன் கிரீக் டென்டல்.
ம்ஹும்.
சில ஆளுங்கன்னா போகணுன்னா பர பர பரன்னு பர பறந்துட்டு விட்டுருவாங்க.
<laughs> ஏதோ என்னது மேசன் வேலை பண்ற மாதிரி.
ஆ அப்படி அள்ளி சிமெண்ட்டை போட்டு பூசி தள்ளிட்டு போற மாதிரி இந்த பிள்ளை வந்து எல்லாம் கேட்டு எங்களோட சோக கதை, சொந்த கதை, பல்லோட கதை எல்லாம் கேட்டு அதுக்கு ஏத்த மாதிரியே நான் நிறையவே பயந்துட்டு போனேன். என்ன பண்ண போறாங்க, என்ன பண்ணேன்னா ஜஸ்ட் கிளீனிங் தான். இருந்தாலுமே சில ஆளுங்கன்னா சொல்லுவாங்க, இல்ல அங்க இது இருக்கு, இங்க அது இருக்கு, நாங்க கொஞ்சம் டீப்பா போகணும் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா இது அப்படி இல்லை. ஜஸ்ட் நான் சொன்ன மாதிரி எல்லாம் பார்த்துட்டு க்ளீன் பண்ணிட்டு எனக்கு நான் நல்ல பிள்ளையா சமத்தா இருந்தேன்னு ஒரு இது ஒன்று தந்தாங்க, எனக்கு தந்திருக்காங்க.
ம். <laughs>
இது வந்து கனடாவில் இது ஒரு யூஸ்வலாக எல்லாருமே எந்த டென்டிஸ்டுக்கு போனாலுமே அது கொடுக்குற ஒரு வழமையான ஒரு விஷயம்.
ம்.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்லேயே தந்திருக்காங்க.
Aw, I got like this yucky red color last time.
You got green.
No, my pouch was red and I had a green brush.
எனக்கு பிங்க்ல தந்திருக்காங்க. இது வந்து அவங்களோட ஒரு குட்டி கார்டு. அப்புறம் அவங்களோட பிஸ்னஸ் கார்டு இதில் வச்சிருக்காங்க, காட்டுறோம்.
Mm.
இது வந்து ஒரு ஃப்ளாஸ் இல்லை, இது வந்து இந்த வாயெல்லாம் ஒரு மாதிரி ட்ரையாக போச்சுன்னா நீங்கள் இதை பூசிக்கொள்றதுக்கு ஒரு ஒரு வாட்டர்மெலன் அது ஒன்று.
Yep. Mm. Yes, I like those. Chapstick.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இதுதான் the best paste.
Mm.
அதுக்கப்புறம் பற்களை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு பத்தூரிகை.
Mm-hmm. <laughs>
அப்புறம் பார்த்தீங்கன்னா பற்கள் எல்லாம் நல்லா இருக்கா அவங்களோட, இல்லை ஏதாவது பிரச்சனையா, அப்போ அந்த பிரச்சனையெல்லாம் எடுத்துட்டு நோட் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு நல்ல பென் பாருங்க, ஷைன் பண்ணுது.
Huh. <laughs> Pen. Mm. Mm.
கோல்டு இது போட்டிருக்காங்க, Rose gold plate பண்ணியிருக்காங்க.
Rose gold. <laughs>
அப்படி நீங்க பல்ல வச்சு கொள்ளணும்ன்றதுக்காக அவங்க சிம்போலிக்கா காட்டுறாங்க. நீங்க எப்படி கிளீனா வச்சு கொள்ளணும். இது பாருங்க எப்படி ஷைன் பண்ணுது.
Mm.
குட்டி அந்த இதை தர்றீங்க.
ஏதோ
That little scent thingy, that little bottle.
That
Just want to sniff it.
Voice. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃப்ரேசர் ஹெல்த், அதாவது பப்ளிக் ஹெல்த் யூனிட்டுக்கு வந்திருக்கோம். ஏன்னா நாங்கள் ஒன்டாரியோ சி ஒன்டாரியோ ஒன்டாரியோலேருந்து பிசிக்கு மூவ் பண்ணதுலேருந்து நாங்கள் வந்து வேக்சின்ஸை வந்து கொஞ்சம் செக் பண்ணது மிஸ் ஆயிடுச்சு. ஒரு டவுட்
ஏதோ ஒண்ணு ரெண்டு ஒண்ணு வந்து ரெண்டு பேருக்குமே மிஸ் பண்ண மாதிரி.
எனக்கு இல்லை. I'm all done.
ஆனா ஆதர்ஷ் அம்மாவுக்கு மகளுக்கு வந்து செஞ்சு போட்டுட்டோம் எல்லாமே.
ம் ஆகாஷுக்கு தான் செக் பண்ணணும்.
மகன் ஆகர்ஷிக் தான் இதுக்கு பாக்கி.
ஸோ இதான் போயிட்டு வரோம். மைக்கேல்ஸ் வந்திருக்கோம். ஸ்டிக்கர்ஸ் ஐல் தான் என்னோட பர்சனல் ஃபேவரட். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. Three D stickers, puffy stickers, விதவிதமாக. எனக்கு ஸ்பெஷலாக இதைத்தான் பார்த்துருக்கேன். ஏன்னா சண்டே வந்து என்னோட birthday, twenty first birthday. So I want these.
ஏன்னா அதை வச்சு கொஞ்சம் பிக்சர்ஸ் எல்லாம் கொலாஜ் பண்ணி ஒரு ஸ்க்ராப் புக் பேஜ் செய்யலான்னு. What do you think about that, Amma?
ம்
Oh, thank you. You're so kind. இது என்னோடது, இது தம்பியோடது. எது நல்லா இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
I think it's wrong.
So இன்றைக்கி நாங்கள் அந்த விஷயங்களெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொலம்போ ஸ்டோர் வந்திருக்கோம். இது எங்களோட ஃபேவரட் கடை இங்கே பிரிட்டிஷ் கொலம்பியாவில், ஸ்ரீலங்கன் கடை. அங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா இடியப்பம் வாங்குறது. Idiyappam plus sambal.
S, order பண்ணியிருக்கோம். இப்போ வந்து வாங்க போகிறோம், பிக்கப் பண்ண போகிறோம். ஸோ நாங்கள் வந்து இப்போ மல்லிபன் lemon puff and chocolate cookies எடுத்திருக்கோம், our favourites. அதுக்கப்புறம் இடியாப்பம், <laughs> அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி. ஓமே
இடியாப்பம் நீ சொல்கிறதுக்குள்ளே நான் கொடி எடுத்துட்டு ஓடி வந்தேன்.
இடியாப்பம். இந்த அம்மாவோட பேர் போட்டிருக்கு.
Wow.
White idiyappam தான் எடுத்திருக்கோம். பெரிய sambal.
Wait, let me, let me, let me.
Twenty five idiyappam plus a big pack of sambal வந்து only twelve dollars.
Hmm. Hey, that's good. No?
That's expensive compared to what it was like ten years ago, but yeah.
Oh. Really?
நாங்கள் செஞ்சோம்னா எவ்வளோ மூணு டாலரில் முடிச்சுட்டு போயிடலாம் எல்லாத்தையும் இல்லை.
<laughs> Mm.
ஒரு தேங்காய் வந்து ஒன் டாலர், இப்போ ஒன் டாலர் இல்லை, ஒரு அஞ்சு டாலருக்குள்ள முடிக்கலாம்.
So yeah. I know. Mm.
சரியா கிளம்புவோமா?
Okay. Yeah.
அதான்
ஆமா, இந்தாங்க ஒரு குட்டி piece cookie.
Mm. Mm.
Actually, the white one tastes better than the pink.
It is the same.
Whatever. Oh.
சரியா வருது.
Oh.
I'm gonna eat this cookie.
Mm.
Mm.
இல்லை, அதான் படிச்சுட்டு வந்தேன் என்ன பாட்டு?
பாடுங்க அதாவது.
என் மன்னவன் என் காதலன் என்னை பார்த்ததும் ஓராயிரம் கதை சொல்கிறான் கதை சொல்கிறான், அம்மம்மா இன்னும் கேட்க தூண்டுமோனி நகைச்சுவை மன்னன் இல்லையோ.
நல்லா சொன்னீங்க போங்க.
பாட்டா? இளமான்கள் பேசும் போதும் மொழி ஏதம்மா. என்ன பயங்கர ஹையில எடுத்துட்டேனா?
இவங்க ஒரு ஸ்கை ட்ரெயினை கட்ட போய் பெரிய பாடா இருக்கு.
கீழே போகிறவங்களாம் ஸ்கைல பறக்கிற மாதிரி இருக்காங்க.
I know. It'll be ready in six years.
twenty thirty-two.
Okay, seven years.
Two thousand years later.
எவ்வளவு தான் நிறைய வேலைங்க வெளியில் இருந்தாலுமே இப்படி பிள்ளைங்களோட சிரித்து கதைச்சு ஜாலியாக பாடிட்டு வர்றதுனால பெருசாக டயர்ட் தெரியறதே இல்லை. இருந்த கொஞ்சம் டயர்டுமே வீட்டுக்கு வந்துட்டு ரைஸும் எக் கறியும் செஞ்சு சாப்பிட்ட உடனே பறந்தே பறந்து போயிட்டு. இன்றைக்கி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.